எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 9ஆம் வகுப்பு இயல் 3க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுவது. வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுவது மாடுகள். அடுத்து, சங்க இலக்கியத்தில் ஏறுதழுவுதல் பற்றி கூறும் நூல். சங்க இலக்கியத்தில் ஏறுதழுவுதல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. தமிழர்களின் வீர விளையாட்டு புனல் விழா. புனல் விழா. ஏறுதழுவுதல் எந்த நிலத்தில் தோன்றியது? முல்லை. முல்லை. அடுத்து, எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து, காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல். காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து, நீரு எடுப்பவை, நிலம் பாடுபவை, மாறு ஏற்று சிலைப்பவை, மண்டி பாய்பவையாய் என காளைகள் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. கலித்தொகை. ஏறுதழுவுதல் கலித்தொகையை தவிர எந்தெந்த நூல்களில் கூறப்படுகிறது? ஏறுதழுவுதல் கலித்தொகையை தவிர எந்தெந்த நூல்களில் கூறப்படுகிறது? புறப்பொருள் வெண்பாமாலை, சிலப்பதிகாரம், பள்ளு இலக்கியம். புறப்பொருள் வெண்பாமாலை, சிலப்பதிகாரம், பள்ளு இலக்கியம். அடுத்து, எருதுகட்டி எனும் மாடு தழுவுதல் நிகழ்வை பற்றி கூறும் இலக்கியம் கண்ணுடையம்மன் பள்ளு. கண்ணுடையம்மன் பள்ளு. அடுத்து, எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார் கல் எந்த மாவட்டத்தில் உள்ளது? சேலம் கருவந்துறை. அடுத்து, காளைப்போர் பற்றி பெனிஹாசன் சித்திரம் எங்கு உள்ளது? எகிப்து. அடுத்து, காளைப்போர் பற்றிய சித்திரம் கிரீட் தீவில் உள்ள எந்த அரண்மனையில் உள்ளது? கினோசஸ். கினோசஸ். கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட 3 எருதுகளை பலர் விரட்டுவது போன்ற ஓவியம் எங்கு உள்ளது? கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட 3 எருதுகளை பலர் விரட்டுவது போன்ற ஓவியம் எங்கு உள்ளது? கரிக்கையூரில். கரிக்கையூரில். அடுத்து கோத்தகிரி எந்த மாவட்டத்தில் உள்ளது? நீலகிரி. நீலகிரி. திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் மதுரை அருகே எங்கு கண்டறியப்பட்டுள்ளது? கல்லூத்து மேட்டுப்பட்டி. கல்லூத்து மேட்டுப்பட்டி. சிந்து சமவெளி மக்கள் எதை தெய்வமாக வழிபட்டனர்? காளை. அடுத்து சிந்துவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடுதழுவும் கல் முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமாக ஏறுதழுவுதலை குறிப்பதாக கூறியவர். சிந்துவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடுதழுவும் கல்முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறுதழுவுதலை குறிப்பதாக கூறியவர் ஐராவதம் மகாதேவன். அடுத்து ஏறுதழுவுதல் முல்லை நில மக்களின் அடையாளமாக திகழ்கிறது. ஏறுதழுவுதல் தமிழகத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மாடு பிடித்தல், மாடு அணைத்தல், ஜல்லிக்கட்டு. தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டுள்ள நாடு. தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டுள்ள நாடு ஸ்பெயின். அடுத்து தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறுதழுவுதல் டேஸ் ஆண்டுகள் தொன்மை கொண்டது. 2000 ஆண்டுகள் தொன்மை உடையது. தேனி மாவட்டம் மயிலாடும் பாறை அருகே சித்திரக்கல் புடவில் திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ளது. திமிலுடன் கூடிய காளை ஓவியம். அடுத்து இந்திர விழா எந்த நகரோடு அதிகம் தொடர்பு உடையது? இந்திர விழா புகார். இந்திர விழா எந்தெந்த நூல்களில் விவரிக்கப்படுகின்றனர்? சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து விழாவரை காதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நீலகேசி. நீலகேசி.
அடுத்து மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும் இத்திறம் தத்தம் இயல்பினிற் காட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார். அடுத்து இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? 28. 28. அடுத்து ஐம்பெருங்குழுவில் இடம்பெற்றவர்கள் அமைச்சர், சாரணர், படைத்தலைவர். அமைச்சர், சாரணர், படைத்தலைவர். எண்பேராயம் குழுவில் இடம்பெற்றவர்கள் கரணத்தியலவர், கனகசுற்றம், கரும விதிகள், நகரமாந்தர், கடை காப்பாளர், படைத்தலைவர். இலக்கண குறிப்பு தருக. மாற்றுமின் ஏவல் வினைமுற்று. பரப்புமின் ஏவல் வினைமுற்று. தன்மணல் பண்புத்தொகை. தோரண வீதியும் தோமரு கோட்டியும் எண்ணும்மை. தோரண வீதியும் தோமரு கோட்டியும் எண்ணும்மை. அடுத்து இலக்கண குறிப்பு தருக. காய்குலை கமுகு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து பூக்கொடி வள்ளி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இலக்கண குறிப்பு தருக. உருபொருள் உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர். தாயத்துறை வினைத்தொகை. முத்துத்தாமம் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லினியும் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை முத்துத்தாமம். பாங்கறிந்து நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து நன்பொருள் பண்புத்தொகை. நல்லுரை பண்புத்தொகை. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுபவை சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழும் நூல். தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழும் நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் மணிமேகலை. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் மணிமேகலை.
பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் மணிமேகலை. அடுத்து சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வருணனைகளும் நிறைந்த நூல் மணிமேகலை. மணிமேகலை. மணிமேகலை எந்த சமயத்தை சார்ந்த நூல்? புத்த சமயம். புத்த சமயம். மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை 30. அடுத்து மணிமேகலையில் இடம்பெற்றுள்ள விழாவரை காதை எத்தனையாவது காதையாக அமைந்துள்ளது? முதலாவது காதை. மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனாரின் இயற்பெயர் சாத்தன். சீத்தலை சாத்தனார் எங்கு வாழ்ந்தார்? மதுரை. மதுரை. கூலவாணிகத்தில் கூலம் என்பது எதை குறிக்கும்? தானியத்தை குறிக்கும். அடுத்து சீத்தலை சாத்தனாரின் சமகாலத்தவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள். சீத்தலை சாத்தனாரின் சிறப்பு பெயர்கள் தண்டமிழாசான், சாத்தன், நன்னூற்புலவன். இதெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க, இந்த பதிலை நல்லா ஞாபகம் வச்சுக்க. சீத்தலை சாத்தனார்னாவே தண்டமிழாசான், சாத்தன், நன்னூற்புலவன். தண்டமிழ் ஆசான் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள். அடுத்து அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுகேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுகேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. அடுத்து ஐம்பெருங்குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள். ஐம்பெருங்குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள் அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர். அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர். எண்பேராயம் குழுவில் இடம்பெற்றவர்கள் கரணத்தியலவர், கனகசுற்றம், கரும விதிகள், நகரமாந்தர், கடைக்காப்பாளர், யானை வீரர், இவுளி மாறவர், நகரமாந்தர். அடுத்து கீழடி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கீழடி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மதுரை. மதுரை.
கீழடி அகழாய்வில் கிடைத்துள்ள பொருட்களில் மிகவும் தொன்மையானது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? கீழடி அகழாய்வில் கிடைத்துள்ள பொருட்களில் மிகவும் தொன்மையானது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? 2300. 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அடுத்து, அறிவை விரிவுசை என்று கூறியவர்? அறிவை விரிவுசை என்று கூறியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து, இந்தியாவில் எங்கு முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? கல் ஆயுதம் பல்லாவரம். பல்லாவரம். அடுத்தது 64வது கேள்வி. கிபி 1863ஆம் ஆண்டு பல்லாவரத்தில் யாரால் முதல் கல் ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? கிபி 1863ஆம் ஆண்டு பல்லாவரத்தில் யாரால் முதல் கல் ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? Robert Bruce Foote. அடுத்து, தொல்லியல் ஆய்வாளர்கள் ரோமானியர்களின் பழங்காசுகளை எங்கு கண்டுபிடித்தனர்? கோவை. ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1914. பட்டி மண்டபம் பற்றி கூறும் நூல். பட்டி மண்டபம் பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம், திருவாசகம், கம்பராமாயணம். பட்டி மண்டபம் பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம், திருவாசகம், கம்பராமாயணம். அடுத்து, மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்பதை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். அடுத்து, பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் மணிமேகலை. மணிமேகலை. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் திருவாசகம். திருவாசகம். பண்ணரும் கலைதெறி பட்டி மண்டபம் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் கம்பராமாயணம். அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல் நன்னூல். அடுத்து நன்னூலை இயற்றியவர் பவணந்தி முனிவர். பவணந்தி முனிவர். அறிவியலின் இரண்டு வகை: வணிக அறிவியல், சமூக அறிவியல். வணிக அறிவியல், சமூக அறிவியல். அடுத்து விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று. மூன்று. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. வல்லினம் மிகும் இடங்கள். வல்லினம் மிகும் ரொம்ப ரொம்ப ஞாபகம் வச்சுங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட், மிக மிக முக்கியம். அ இ என்ற சுட்டெழுத்துக்கு பின் மிகும். இரண்டாம் வேற்றுமை விரியில் மிகும். அந்த இந்த என்ற சுட்டு பெயர்களின் பின் மிகும். ஏ எனும் வினா எழுத்தின் பின் மிகும். நான்காம் வேற்றுமை விரியில் மிகும். எந்த எனும் வினாச்சொல்லின் பின் மிகும். இதெல்லாம் வல்லினம் மிகும் இடங்கள். அடுத்து வல்லெழுத்துகளில் கசதப ஆகிய நான்கு எழுத்துகளும் மொழிக்கு முதலில் வரும். கசதப மொழிக்கு முதலில் வரும். தமிழக மாட்டினங்களின் தாய் இனம். தமிழக மாட்டினங்களின் தாய் இனம் காங்கேயம் மாடுகள். அடுத்து காங்கேயம் மாடுகள் எந்தெந்த மாநிலத்தவரால் விரும்பி வாங்கி செல்லப்படுகின்றது? காங்கேயம் மாடுகள் எந்தெந்த மாநிலத்தவரால் விரும்பி வாங்கி செல்லப்படுகின்றது? கேரளா, கர்நாடகம், ஆந்திரம். அடுத்து காங்கேயம் காளைகள் எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது? காங்கேயம் காளைகள் எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது? Ilangai, Brazil, Philippines, Malaysia. Ilangai, Brazil, Philippines, Malaysia. Karur Amaravathi ஆற்றுத்துறையில் காங்கேய மாடுகளின் உருவம் பொறித்த கிமு முதல் நூற்றாண்டைச் சேர்ந்த யார் காலத்து நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? கரூர் அமராவதி ஆற்றுத்துறையில் காங்கேய மாடுகளின் உருவம் பொறித்த கிமு முதல் நூற்றாண்டைச் சேர்ந்த சேரர் காலத்து நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் ஆ. தட்சிணாமூர்த்தி. ஆ. தட்சிணாமூர்த்தி.
தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் மா ராசமாணிக்கனார். மா ராசமாணிக்கனார். அடுத்து தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர் கா ரத்னம். கா ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூலின் ஆசிரியர் கா ராஜன். கா ராஜன். தமிழர் சால்பு என்ற நூலின் ஆசிரியர் சு வித்யானந்தம். சு வித்யானந்தம். அடுத்து ஐம்பெருங்குழு என் பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம். ஐம்பெருங்குழு என் பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் தொகை சொற்கள். தொகை சொற்கள். அடுத்து வயலிலே வேலை செய்வேன் வரப்பினிலே போட்டியிடுவேன் போட்டியிடுவேன் என்ற நாட்டுப்புற பாடலை பாடியவர். மன்னிக்கவும். வயலிலே வேலை செய்வேன் வரப்பினிலே போட்டிடுவேன் என்ற நாட்டுப்புற பாடலை பாடியவர் கா ராஜன். அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற குறளில் நிலம் பயின்று வரும் அணி உவமை அணி. உவமை அணி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்ற குறளில் பயின்று வரும் அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குறளில் பயின்று வரும் அணி. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குறளில் பயின்று வரும் அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்து நீர் பெய்திரீற்றற்று என்ற குறளில் பயின்று வரும் அணி உவமை அணி. உவமை அணி. உலகம் இனம் மொழி கடந்த நூல். உலகம் இனம் மொழி கடந்த நூல் திருக்குறள். திருக்குறள். திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், பொதுமறை, பொருளுரை. அடுத்து திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் மணக்குடவர், பரிப்பெருமாள் காளிங்கர். மணக்குடவர், பரிப்பெருமாள் காளிங்கர். அதே மாதிரி அதாவது உங்களுக்கு கேள்வி கேட்குற திருக்குறளுக்கு உங்களுக்கு அதாவது உரை எழுதியவர்கள் உங்களுக்கு யார் யார் பேர்லாம் தெரியும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியுள்ளனர்? 10 பேர்.
திருக்குறளில் சிறந்த உரை யாருடையது? பரிமேலழகர். பரிமேலழகர். திருக்குறளை போற்றி எழுதப்பட்ட நூல் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. அடுத்து திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வழங்கும் வேறு பெயர்கள். திருவள்ளுவருக்கு வழங்கும் வேறு பெயர்கள் நாயனார், தெய்வப்புலவர், பெருநாவலர். அடுத்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. 1812. அடுத்து திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. அனிச்சம், குவளை. அடுத்து திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். அடுத்து திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. குன்றிமணி. திருக்குறளின் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர். திருக்குறளின் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். தஞ்சை ஞானப்பிரகாசர். அடுத்து திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். மணக்குடவர். அடுத்து திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? 7. 7. திருக்குறளில் 7 என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? 8. 8. திருக்குறள் இதுவரை 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது. திருக்குறள் இதுவரை 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். குறிப்பறிதல். அடுத்து பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் என்ற குறளில் பயின்று வரும் அணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் என்ற குறளில் பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி. அடுத்து பொறுத்துக. சமய கணக்கர், சமய தத்துவவாதிகள். குளியி ஒன்று கூடி, இது சொல்லிசை அளபடையில் வரும். தோம் குற்றம். கோட்டி, கோட்டினா மன்றம். கோட்டினா மன்றம்.
அடுத்து பொருத்துக. பொலம்னா பொன், தாமம் தாமம்னா மாலை. அடுத்து கதலிகை கொடி சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. அடுத்து காலன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. அடுத்து பொருத்துக. வசி வசினா மழை, செற்றம் செற்றம்னா சினம், சமர் சமர்னா போர், ஆற்றிடை குறை துருத்தி. அடுத்து பாடை மாக்கள் பழமொழி பேசும் மக்கள், வேதிகை திண்ணை, தூணம் தூண், விலோதம் துணியாலான கொடி துணியாலான கொடி. அடுத்து பொருத்துக கலைச்சொற்கள். அகழாய்வு எக்ஸ்கேவேஷன், கல்வெட்டியல் எபிகிராபி, இதெல்லாம் அடிக்கடி கேட்பாங்க. புடைப்பு சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், நடுகல் ஹீரோ ஸ்டோன், பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பல், பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 9ஆம் வகுப்பு இயல் 3க்கான காணொளி. இந்த காணொளி அனைத்து விதமான தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வுக்கும், அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது தமிழ் திறனாய்வு தேர்வு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.